இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்த ஒரு அரக்கன் இருபத்தி எட்டாம் தேதி கரையை நெருங்கும் என எதிர்பார்த்தது. இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டு கரையை நெருங்கி முப்பதாம் தேதி முழுவதும் தமிழ்நாட்டின் கடற்கரை கடலோர மாவட்டங்களையே உலுக்கிய சம்பவம் மனதை பெரிதும் பாதிக்கப்பட்டது. அதேபோல ஒரு அரக்கன் வரும் நான்காம் தேதி மீண்டும் பெஞ்சல் புயல் உருவான அதே இடத்தில் பிறந்து வருகிறான். இப்பொழுதுதான் இன்னும் மீளா துயரில் வெள்ளத்தால் ஏற்பட்ட சம்பவங்கள் மீண்டும் ஒரு அரக்கன் பிறக்கின்றான் என்பது அனைவரின் மனதிலும் ஆழ்ந்த ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அரக்கன் வருவானா, எப்படியாப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.